Sir, இந்த ஃபிசிக்கல் கான்டாக்ட் மூலியமாகவும் இந்த monkeypox ஸ்ப்ரெட் ஆகுமா சார்?
ஆமாம், ஃப்ளூயிடு தானே. ஸோ ஃப்ளூயிடுன்னும் போது உங்களுக்கு எல்லா விதமான ஃப்ளூயிட்லையும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ செக்ஷுவல் கான்டாக்ட் ஹோமோசெக்ஷுவல்ஸ்க்கு அதிகமாக பரவுது. ஓகேங்களா? ஸோ ஹோமோசெக்ஷுவல்னும் போது ஏன் கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக சொல்லுவாங்க அப்படின்னா, நேச்சுரலாக வந்து லேடிஸ் பார்த்த யூஸ் பண்ணாமல் வேற ஒரு இடத்துல போய் அவங்க வந்து இன்டர் கோர்ஸ் பண்ணுறதுனால அந்த ஸ்கின்லாம் ஈஸியாக விரிஞ்சு டேமேஜ் ஆகிடும். விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய் தான் ஜூனோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மங்கி பாக்ஸும் பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவன ஒரு நோய். பேரை பார்த்தோன்னா மங்கி தான் இப்போ பரவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குரங்குங்களை விரட்ட ஆரம்பிச்சிட வேணாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பரப்புறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனால் இம்யூனிட்டி குறைவாக இருக்கவங்கள தான் இந்த monkeypox வந்து டார்கெட்டாக வந்து பார்க்குது. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் வந்துட்டு இது வந்து அடுத்த லெவலுக்கு போய் சீல் பிடிச்சி உடம்புல பிளட்ல சீல் ஏறி kidney failure, liver failure, multi organ dysfunction போய் டெத். டிபி பேஷண்ட் இருக்காங்க, இதே மாதிரி எய்ட்ஸ் பேஷண்ட், ஹெச்ஐவி பேஷண்ட் இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப வயசான முதியோர் இருக்காரு, இல்லைனா ரொம்ப பச்சில குழந்தைங்கள் இருக்குது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீராய்டு மாத்திரைனா பல முடக்குவாத நோய், டயாலிசிஸ் பேஷண்ட்ஸு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே உங்கள் பாடியோட இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். பாருங்கள், நம்மலாம் வந்து வெறுங்காலில் நடப்போம், போவோம், வருவோம், நம்மளுக்கு வந்து கால் எதுவும் ஆகாது. ஆனால் சக்கரை நோய் இருக்கிற பேஷண்ட் வந்து அன்கண்ட்ரோலாக இருக்காங்க, நடக்கும்போது உடனே காலில் சின்ன முள்ளு கொடுத்தனா கூட அது சீல் பிடிச்சி விரல் எடுக்கிற லெவலுக்கு, கால் எடுக்கிற லெவலுக்கு கேஸ் போய் முடியுது. ஸோ அன்கண்ட்ரோல் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப காமன். அதில் இந்த monkeypox வந்து விதிவிலக்கு இல்லை. இந்த மங்கி பாக்ஸை வந்து ஈஸியாக சக்கரை நோய் ஹை ஹையாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக தாக்கும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இந்த குரங்கம்மை அது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்ற மாதிரி அதை பத்தி ஏகப்பட்ட வதந்திகள் தான் அதுக்கு முன்னாடியே பரவிட்டு இருக்கு. ஸோ இந்த குரங்கம்மைனா என்ன, அதோட ஆரிஜின் எங்க, அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகும் சார்?
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது உலகம் முழுக்கமாக வந்து ஹெல்த்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக வந்து போயிட்டு தான் இருக்குது. monkeypox அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மங்கி குரங்கு, அம்மைன்னும் போது பாக்ஸ். ஸோ இந்த monkeypox வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. ஓகேங்களா? அதாவது இந்த பாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப புதுசு கிடையாது. பாக்ஸ்ன்றது ஒரு வைரஸ், இது ஒரு பாக்டீரியா கிடையாது, இது ஒரு வைரஸ். ஓகே, ஸோ ஒரு வைரஸ்ன்றது ஒரு ஆப்ளிகேட் இன்ட்ராசெல்லுலர் பேரசைட்டுன்னு சொல்லுவோம். இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா பல விதமான வைரஸ் இருக்குது. அதில் இந்த பாக்ஸ் குடும்பமும் ஒன் ஆஃப் the குடும்பம். இப்போ எக்ஸாம்பிள் கொரோனா நம்ம பார்த்தோம், பன்னிக்காய்ச்சல் பார்த்தோம், ஃப்ளூ, அதே மாதிரி இந்த பாக்ஸும் ஒன் ஆஃப் the type. இதுலேயே நிறைய வகைகள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இதுக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பாக்ஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுல எல்லாருக்கும் அம்மாவை போட்டுச்சு சிக்கன் பாக்ஸ் வந்தது வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி பல பேர் இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னம்மைன்னு சொல்லுவாங்க, ஸ்மால் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னம்மை பெரியம்மைன்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லுவாங்க. மாரியாத்தா வந்துட்டா உடம்பு ஃபுல்லாக முத்து முத்தாயிடுச்சு, இந்த மாதிரிலாம் ஒரு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மால் பாக்ஸை குடிக்கிறது. அதே குடும்பத்தை சேர்ந்தது தான் இந்த monkeypox. ஸோ இந்த monkeypox பொறுத்த வரைக்கும் எங்கே ஆரிஜினேட் ஆச்சுன்னா இந்த சென்ட்ரல் ஆஃப்ரிக்கா மற்றும் இந்த வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா, இந்த காங்கோ பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த காங்கோ, இந்த அடர்த்தியான ஆப்பிரிக்கன் காட்டு பகுதிகள், அந்த சைட்ல இருந்து தான் இது ஃபஸ்ட்டு ஆரிஜினேட் ஆச்சு. இது ஒரு ஜூனோசிஸ். ஜூனோசிஸ்னால் என்னென்னா விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு நோய் தான் ஜூனோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மங்கி பாக்ஸும் பார்த்தீங்கன்னா விலங்குகள்லேருந்து மனிதர்களுக்கு பரவன ஒரு நோய். பேரை பார்த்தோன்னா மங்கி தான் இப்போ பரவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குரங்குங்களை விரட்ட ஆரம்பிச்சிட வேணாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பரப்புறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டு அணில், காட்டு எலி, ரோடன்ஸ், அதாவது இந்த பொந்துல வாழக்கூடிய அந்த விலங்குகள் தான் இந்த மெயினாக பரப்புறது.
ஓ,
ஸோ அது வந்து ரோப் ஸ்குவிரல்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ரோப் ரேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆஃப்ரிக்கனோட ஸ்பீஷீஸு. ஸோ இந்த விலங்குகளோட கான்டாக்டில் வரக்கூடிய மனிதர்கள் ஏதர் வந்து அதோட கடி, அது அந்த அணில்களோ இல்லைனா எலிகள் இவங்களை கடிக்கிறதோ, இல்லைனா நகத்தால் கீறுறதோ, இல்லை எச்சை படுறதோ, இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அவங்க மூலியமாக வந்து மனிதர்களுக்கு பரவுனது தான் இந்த மங்கி பாக்ஸு. அதுக்கப்புறம் மனிதர் டு மனிதர் வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் மூலியமாக பரவுது. இதுதான் வந்து இது ஒரு ஆரிஜினேட்டான ஒரு கதைன்னு சொல்லலாம்.
இந்த மங்கி பாக்ஸும் வந்து கோவிட் மாதிரியே இந்த தும்முனா இருமுனா அந்த மாதிரி கூட ஸ்ப்ரெட் ஆகுமா சார்?
அது ரொம்ப ரேர். சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் தான் அதிகம். ஓகேங்களா? அதாவது கான்டாக்ட் டைரெக்டாக கையில் நம்ம வந்து தொடுறது, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பூச்சி வந்து அந்த கையில் உட்காந்துட்டு அந்த பூச்சி நம்மளை வந்து மேலே உட்கார்றது, இந்த மாதிரி சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் தான் வந்து சான்ஸே தவிர இது ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இதில் பெரும்பாலுமே அதிகமாக இல்லாததுனால, அதிகமாக பார்த்தீங்கன்னா ஜுரம் மற்றும் ஸ்கின் தான் வந்து ப்ராப்ளம் வர்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பல் தும்பல் மாதிரி இருக்காது. அப்படி அவ்வளோ ஸ்பீடாக இருமல் தும்பல் மாதிரி பரவற மாதிரி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த மங்கி பாக்ஸ் கேசஸ் பற்றி நான் வந்து ஆர்டிகல் படிக்க ஆரம்பித்தேன். ஆஃப்ரிக்காவில் கேசஸ், யூரோப்பில் கேசஸ்ன்னு. அப்போ இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டம், லாக்டவுனே நடந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இன்னும் வரல, வந்துருமா வந்துருமா அப்படின்ற மாதிரி தான் வந்து பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. வராமல் பார்த்துக்கணுன்றதான் பேச்சுக்கள் போயிட்டுருக்கே தவிர, இதே கோவிட் பாருங்கள், ஆரம்பித்து அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா லாக்டவுன் அறிவிச்சாங்க. லாக்டவுன் போட்டுமே பார்த்தீங்கன்னா கேசஸ் ஏற ஆரம்பிச்சுது. ராயபுரம் சைடை வந்து வந்து குவாரண்டைன் பண்ணணுன்னாங்க, அது ரெட் அலர்ட்டுன்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சுது. அப்புறம் பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக கேசஸ் இங்கே அங்கே. ஸோ அதோட ஸ்பீடு எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் ஒரு ரியல் பேண்டமிக்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்த்த கண்ணெதிர்க்க நம்மலாம் பார்த்த ஒரு நல்ல பேண்டமிக்னா அது கோவிட் தான். எல்லாரும் வீட்டிலேயே முடங்கி வெளியே கூட போக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. எவ்வளோ ஸ்பீடாக கேசஸ் ரைஸு, ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, வென்டிலேட்டர் இல்லை, இதுதான் ஒரு பேண்டமிக்கு. இது வந்து அந்த மாதிரி ஆகாது. ஏன் நான் அதை தைரியமாக நம்புறேன்னா, இது வந்து இந்த இரும்பல்னாலேயோ தும்பல்னாலேயோ அதிகமாக பரவாதுன்றதுனால தைரியமாக நம்புறேன். ஏன்னா இப்போ கோவிட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமரியாகவே இது வந்து லங்ஸ் ப்ராப்ளம். ஸோ ஒரு ஒருத்தவங்க மூச்சு இரும்பல்லையே வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது. ஆனால் இது வந்து அப்படி கொஞ்சம் ஆகாது. மெயினாக சர்ஃபேஸ் டிரான்ஸ்மிஷன் தான் அதிகன்றதுனால இவ்வளோ ஸ்பீடாக பரவறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம்னு தான் நம்பிக்கை இருக்குது.
சார், ஆக்சுவலி இந்த மங்கி பாக்ஸ் வரதுக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது இந்த சில அறிகுறின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
அறிகுறிகள் அறிகுறிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் கன்ஃபியூசிங்காக தான் இருக்கும். என்ன ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா வந்து ஜுரம் தான் மெயின் அறிகுறி. இப்போ ஜுரம் அப்படின்ன உடனே எல்லாருமே இது எனக்கு குரங்கு காய்ச்சலா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாருக்கும் தலையை தான் தேவையில்லாமல் பிக்கும். அதை மட்டும் தேவையில்லாமல் பிளட் டெஸ்ட்டு, கார்பரேட்டு இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மங்கி பாக்ஸ் நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மங்கி பாக்ஸ் டெஸ்ட் பண்ணோன்னா விலை அஞ்சாயிரம் ரூபான்னு புரிஞ்சிருச்சா? ஸோ அது வந்து தெரியாமல் திருப்பி அந்த சாமானிய மக்கள் மேலே தான் அந்த ப்ரெஷர் போய் சேரும். ஸோ இந்த காய்ச்சல் தான் இதோட மெயின் அறிகுறி அப்படின்றதுனால காய்ச்சல் மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு அறிகுறிகள் முதல் வாரத்தில் வருது, அது நம்ம வந்து சொல்லணும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சலோட சேர்ந்து நெறிக்கட்டிகள், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷஸ், ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேஷ் மாதிரி ஆகுது. அந்த ஆனால் அந்த ரேஷஸ் கூட டெங்குல வரலாம், டைஃபாய்டில் வரலாம், அதில் கூட அந்த ரேஷஸ்லாம் வரலாம். ஆனால் முதல் வாரத்தில் இப்படி தான் கேஸ் போகும். ஆனால் இரண்டாவது வாரத்தில் போகும்போது அந்த ரேஷஸ்லாம் வந்து மூணு விதமான ஃபேஸாக மாறுது, மேக்யூல், பேப்யூல், பஸ்டியூல்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சின்ன சின்ன ரேஷஸ்லாம் பெரிய பெரிய முத்து அம்மை மாதிரி ஆக ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து மங்கி பாக்ஸுக்கு ரொம்ப கிளாசிக்கலான ஒரு சைன். ஸோ ரெண்டாவது வாரத்தில் என்னடா அது ஜுரம் மட்டும் தான் இருக்குது, திடீர்னு பார்த்தா உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி முத்து முத்தா ரவுண்ட் ரவுண்டாக ஏதோ முட்டை போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டவுட் வந்து வரும். ஸோ இது ரெண்டாவது வாரத்தில் தான் நம்மளுக்கு பார்த்தோன்னா அது மங்கி பாக்ஸ்ன்னு தெரியும். முதல் வாரத்தில் ஜுரம் மட்டும்தான் மெயின் சிம்டமாக இருக்கிறதுனால கன்ஃபியூஷன் தான் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஆனாலும் நீங்கள் ஏர்லியாகவே போய் பார்க்கறது வந்து நல்லது. ஸோ that வந்து சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா முக்கியமாக மக்கள்கிட்ட நம்ம கேட்டுக்கொள்கிறது என்னென்னா உண்மையை வந்து டாக்டர் கிட்ட சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் இப்போ வந்து போன வாரம் நான் எங்கள் ஒய்ஃப் எல்லாரும் வந்து டன்சானியா போயிட்டு வந்தோம், நாங்கள் போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கோவுக்கு போயிட்டு வந்தோம், ஜிம்பாப்வேக்கு போயிட்டு வந்தோம், இந்த மாதிரி ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்குது. இல்லை எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் ஃப்ரெண்ட் வந்து தங்கிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரே ஜுரம், திடீர்னு பார்த்தா எங்களுக்கு ஜுரம் வந்துடுச்சு இப்படின்ற உண்மையை வந்து நம்ம சொன்னோம்னா தான் நம்ம அந்த ஆங்கிளில் யோசிக்க முடியும். இல்லைனா எந்த மருத்துவரும் ஜுரம்னு வந்து உட்காரும் போது உனக்கு குரங்கம்மை அப்படின்னு சொல்லிட்டுலாம் மருந்து எழுதிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜுரம்னும் போது நூறு ஆயிரம் காரணம் இருக்குது. அப்படின்னும் போது இந்த குரங்கம்மை ஒன் ஆஃப் the காரணம். அதுவும் நம்ம ஊரில் இன்னும் வந்து அப்ரூவ் என்ன சொல்கிறது வரல, எந்த விதமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இது வரைக்கும் நம்ம ஊரில் வந்து கேசஸ் இருக்குது, ரைஸ் ஆகுதுன்னு ஒன்றுமே இல்லை அப்படின்னும் போது டாக்டர்ஸ் பெருசாக யோசிக்க மாட்டாங்க. அதனால் வந்து மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மையை வந்து சொல்லணும் அப்படின்றதும் நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
இந்த மங்கி பாக்ஸ் வந்தால் க்யூர் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக இப்போ வந்து டெத் ரேட்டு பார்த்தீங்கன்னா கோவிடோட கம்மியாக தானே இருக்குது. இப்போ நூறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன் பர்சன்ட் தான் மார்ட்டாலிட்டி ரேட், ஓகேங்களா? ஸோ ஒன் பர்சன்ட் எடுத்தீங்கன்னா நூறில் யாராவது ஒருத்தர் தான் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொரோனாவில் பார்த்தீங்கன்னா வந்து two point five percent three percent இருந்தது. அதாவது நூறில் ஒரு ரெண்டுல மூணு பேர் வந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. இது அதோட குறவாக தான் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து கோவிட் வந்து பரவன ஸ்பீடை பாருங்கள். அட் அ டைம் எல்லாரையும் போயிட்டு அஃபெக்ட் ஆகும்போது நூறில் மூணு பேருன்றது கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியில் அந்த மூணு பர்சன்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூணு லட்சம் பேர் வந்துடுது. ஸோ மூணு லட்சம் பேருன்றது ஒரு ஹியூஜ் பேஷண்ட் லோடு. அதில் வந்து டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஸ்ட்ரகிள். ஆனால் இதோட வந்து ஸ்ப்ரெட்டிங் ஸ்பீட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நூறில் ஒன்று தான் மார்ட்டாலிட்டின்றதுனால வந்துட்டு நம்ம பெரிய அச்சங்கொள்ளு பயந்து ரொம்ப வந்து பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. காப்பாற்றப்பட முடியுமானா நான் தான் சொல்கிறேன், இதுக்கு வந்து வைரஸ், இது ஒரு வைரஸ். வைரஸ்க்கு பெஸ்ட்டு மருந்து வந்து நம்ம உடம்பு தான். ஏன்னா எந்த விதமான ஆன்டிவைரல் ட்ரக்கோட பெஸ்ட்டு மருந்து கடவுளாக நம்மளுக்கு கிரியேட் பண்ணி அமைச்சிருக்கிற நம்மளோட B cell immunity, humoral immunity தான். அந்த ஹியூமரல் இம்யூனிட்டி தான் அட்டாக் பண்ணும். இப்போ கோவிட் கூட வந்தது, எனக்கும் வந்தது, உங்களுக்கு எல்லாருக்கும் வந்திருக்கும். ஆனால் நம்மலாம் பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த ஆன்டிவைரல் கோவிட் மருந்து எதுவுமே போடலை. நம்ம பாடியே அந்த வைரஸை வந்து சாகடிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம பாடி தான் வந்து வைரஸ்க்கு பெஸ்ட் மெடிசன், சிம்பிளாக சொல்லணும். ஸோ இம்யூனிட்டி நல்லா இருந்தாலே போதும், இந்த monkeypox வந்தாலும் தானாக வந்து சரியாயிடும். ஆனால் இம்யூனிட்டி குறைவாக இருக்கவங்கள தான் இந்த monkeypox வந்து டார்கெட்டாக வந்து பார்க்குது. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு தான் வந்துட்டு இது வந்து அடுத்த லெவலுக்கு போய் சீல் பிடிச்சி உடம்புல பிளட்ல சீல் ஏறி kidney failure, liver failure, multi organ dysfunction போய் டெத்து வந்து நடக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு இது. ஸோ காப்பாற்ற முடியுமானா கண்டிப்பாக காப்பாற்றலாம். அதில் வந்து நம்ம பயந்து ஐயோ இதை காப்பாற்றவே முடியாது, இது வந்து இது monkeypox வந்துடுச்சுன்னா சாகுதான் நிச்சயம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நோய் இது கிடையாது.
எந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கவங்க ஈஸியாக அஃபெக்ட் ஆவாங்க சார்?
எல்லாருமே அஃபெக்ட் ஆவாங்க. யார் யாரெல்லாம் கான்டாக்டில் வராங்களோ அஃபெக்ட் ஆவாங்க. ஏன்னா வைரஸ்க்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு உயிரணு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு உயிரணு, நீங்கள் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் உடம்புல ரத்தம் ஓடுது, டிஎன்ஏலாம் இருக்குது அப்படின்னா வைரஸ்க்கு அது போதும். ஸோ வைரஸ் உள்ளே வந்து டேரெக்டாக வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இன்ஃபெக்டிங் ரேட் வந்து இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும், இவங்களுக்கு குறவாக இருக்கும்னு சொல்லவே முடியாது. எல்லா உயிரினத்துக்கும் வந்து அது இன்ஃபெக்ட் பண்ண தான் செய்யும். ஆனால் வந்து யார் வந்து அந்த இறப்பு சதவீதத்தை நோக்கி போவாங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்விக்குறி. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேசணும். ஏன்னா இன்ஃபெக்ஷன் போது அவருக்கும் வரும், எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும், குழந்தைக்கும் வரும், தாத்தா எல்லாருக்கும் வரும். ஆனால் இந்த யாருக்கு சீரியஸாக மாறும், யார் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆவாங்க, யார் டெத் ஆவாங்கன்னும் போது தான் நான் ஆல்ரெடி சொன்னது எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்குங்க. ஏன்னா எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்ததுன்னா இதை ஈஸியாக டேக்கிள் பண்ணிடலாம். இப்போ எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கிறவங்க நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. எக்ஸாம்பிள் டிபி பேஷண்ட் இருக்காங்க, இதே மாதிரி எய்ட்ஸ் பேஷண்ட், ஹெச்ஐவி பேஷண்ட் இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப வயசான முதியோர் இருக்கார், இல்லைனா ரொம்ப பச்சில குழந்தைங்கள் இருக்குது, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீராய்டு மாத்திரைனா பல முடக்குவாத நோய், டயாலிசிஸ் பேஷண்ட்ஸு, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே உங்கள் பாடியோட இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க பாடியோட டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த வைரஸ்க்கு அகேன்ஸ்டாக ஆக்ட் ஆகாது. அப்போ அவங்களுக்கு ஆன்டிவைரல் மருந்து இதெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் பர்சன்ட்டில் இறப்பாங்கன்னாங்களா அந்த கேட்டகரிக்குள்ளே வந்துருவாங்க. ஸோ இவங்களாம் தான் வந்து ரொம்ப மோர் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். இந்த மாதிரி கேசஸ்லாம் ரைஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இவங்க வீட்டிலேயே முடங்கிக்கணும், இவங்க வீட்டில் வந்து வேறு தெரியாத ஆளுங்களும் உள்ளே விடக்கூடாது, இவங்களும் ட்ராவலுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த மக்கள் தான் மெயினாக பண்ணணுமே தவிர மீதி ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு பயப்படணும் அப்படின்ற மாதிரி அவசியம் வந்து கிடையாது. உங்கள் இம்யூனிட்டி நல்லா இருக்குது அப்படின்னும் போது இந்த வைரஸை கண்டிப்பாக டேக்கிள் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
சார் ஆக்சுவலி இப்போது சொன்னீங்க இந்தந்த கேட்டகரியில் இருக்கவங்க தான் ஈஸியாக அஃபெக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல சார், அந்த மாதிரி இருக்கவங்க இல்லை இந்த சுகர் இதுக்கு டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க அவங்களுக்கும் ஈஸியாக?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஆப்ரேஷன் பண்ணவங்கன்னும் போது அந்த டைம் அப்போ உங்கள் பாடி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, ஓகேங்களா. ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னும் போது உங்களை வந்து ரெண்டு மூணு நாள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்பீங்க. அப்புறம் வந்து சர்ஜரின்றதே உங்கள் பாடிக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு தான். அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அக்வைர்டு இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக. ரெண்டாவது வந்து ஹை சுகர் வந்து கண்ணுக்கு தெரியாது, என்ன சொல்கிறது, கண்ணை மூடிட்டு சொன்னால் அது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா சுகர் வந்து பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டியை குறைக்கிற ஒரு நோய் தான். ஓகேங்களா? நீரிழிவு நோயின்றது இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். எவ்வளோ டிபி பேஷண்ட் நான் பேக்க கே பார்க்குற பேஷண்ட் வந்து நான் திருப்பி டிபி ஏன் சார் எனக்கு வந்ததுன்னு கேட்டாங்கன்னா நான் திருப்பி கேட்பேன், உங்களுக்கு சுகர் இருக்கா? ஆமாம் சார், சுகர் பேஷண்ட். முடிஞ்சிருச்சு அங்கேயே கதை. சுகர் இருந்தால் டிபி வரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஈஸியாக வரும். பாருங்கள், நம்மலாம் வந்து வெறுங்காலில் நடப்போம், போவோம், வருவோம், நம்மளுக்கு வந்து கால் எதுவும் ஆகாது. ஆனால் சக்கரை நோய் இருக்கிற பேஷண்ட் வந்து அன்கண்ட்ரோலாக இருக்காங்க, நடக்கும்போது உடனே காலில் சின்ன முள்ளு கொடுத்தனா கூட அது சீல் பிடிச்சி விரல் எடுக்கிற லெவலுக்கு, கால் எடுக்கிற லெவலுக்கு கேஸ் போய் முடியுது. ஸோ அன்கண்ட்ரோல் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப காமன். அதில் இந்த மங்கி பாக்ஸ் வந்து விதிவிலக்கு இல்லை. இந்த மங்கி பாக்ஸை வந்து ஈஸியாக சக்கரை நோய் ஹை ஹையாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக தாக்கும். அதனால தான் சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, பிபியை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, வெயிட் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இது எல்லா ஆங்கிள்லேயும் வந்துட்டு நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ஆக்சுவலாக நம்ம பார்த்தோம், சிக்கன் பாக்ஸ் மாதிரியே தான் இந்த மங்கி பாக்ஸும் சொன்னீங்க. இதெல்லாம் ஒரே ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தான் சொன்னீங்க.
ஃபேமிலி தான். ஆமாம்.
ஸோ சிக்கன் பாக்ஸ் வந்து அந்த அளவுக்கு டெத் ரேட் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் மங்கி பாக்ஸில் டெத் ரேட் அதிகமாக இருக்கே
ஏன்னா இது ஒரு கொஞ்சம் புதுசாக பேண்டமிக். சிக்கன் பாக்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெயில் காலத்துலேயும் எல்லா வீட்லேயும் சின்ன பசங்களுக்கு வராதவங்களுக்கு வந்துட்டு வந்துட்டு போகக்கூடிய நம்மளோட எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டு நம்ம தெருவில் இருக்கக்கூடிய ஒரு டாக் மாதிரி வச்சுக்கோங்களேன். வரும், நம்மளுக்கு அந்த நாய் வளர்க்கல, பட் ஆனாலும் அந்த டாகை வந்து நம்ம பார்த்தோம்னா வாலாட்டம், பிஸ்கெட்டை போடுவோம். அதுக்கு நம்மளை பார்த்து பயம் இருக்காது, நம்மளுக்கு அதை பார்த்து பயம் இருக்காது. ஸோ நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ஒரு சொந்தக்கார மாதிரி. இது புதுசாக வந்திருக்கிற விருந்தாளி. ஓகேங்களா? இது ரொம்ப நாள் முன்னாடி வந்த ஒரு விருந்தாளி, இப்போ திருப்பியே வந்து வருது. நம்ம ஊருக்கு புதுசாக வந்துட போகுது, திடீர்னு நம்ம ஆளுங்களெல்லாம் பார்த்து என்ன மாதிரி குலைக்குமோ, எப்படி கடிக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இந்த நம்ம அணுகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மங்கி பாக்ஸை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கன் பாக்ஸோட வந்து கொஞ்சம் வந்து வீரியம் இருக்குது அதிகமாக. ஆனால் சிக்கன் பாக்ஸ் வந்து நம்மளாம் இன்ஃபெக்ட் ஆகி இன்ஃபெக்ட் ஆகி நம்ம நம்ம கூடவே கலந்து கலந்து நம்ம பாடியில் சிக்கன் பாக்ஸ் அசால்ட்டாக டீல் பண்ணுது. மங்கி பாக்ஸை டீல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா புது விருந்தாளினும் போது புதுசாக உள்வாங்கி புதுசாக அதுக்கு எதிர்ப்பு சக்தியை ரெடி பண்ணுறதுன்றது பாடிக்கு கொடுக்குற டாஸ்க்கு. எதுக்கு தேவையில்லாமல் இந்த விபரீதமாக நம்ம இந்த மாதிரி முயற்சியில் போய் இறங்கி நம்மளே போய் இன்ஃபெக்ஷனை வாங்கிக்கணும். ஸோ அதுக்கு பதில் நம்ம உஷாராக அந்த மாதிரி பேஷண்ட்ஸாக அந்த மாதிரி கேசஸை நம்ம ஊருள்ள விடாமல் இருக்கலாமே அப்படின்றது தான் வந்துட்டு கவர்மெண்ட்டோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கணும். ஏன்னா உள்ளே வந்துருச்சுன்னும் போது இந்தியா மாதிரி கண்ட்ரியில் வந்து நம்மளுக்கு ஒரு ஒருத்தருக்கு பரவ ஆரம்பிக்குது அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கஷ்டம். ஏன்னா அவ்வளோ பெரிய நாடு, அவ்வளோ ஹியூஜ் பாப்புலேஷனு, தெருக்கு தெரு வந்து பார்த்திங்கன்னா நூறு பேர் ஆயிரம் பேர் இருப்பாங்க. அவ்வளோ கூட்டத்தை வந்து ஹாஸ்பிட்டல் மேனேஜ் பண்ணுறது ஸ்தம்பித்து போயிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கொரோனா அப்போல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஜிஹெச்சில் பெட் இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலில் பெட் இல்லை, ப்ரைவேட்டில் பெட் இல்லை, காசு இருக்கிறவங்க கூட பெட் இல்லைன்ற மாதிரி லெவலுக்குலாம் போயிட்டு இருந்தது. மருத்துவர்கள் ஸ்கேர்சிட்டி ஆகிடும், எல்லாம் ப்ராப்ளம் ஆகும். அதனால் வந்து இந்த டிசீஸ் விஷயத்தில் வந்துட்டு வருமுன் காப்பும், ப்ரிவென்டிவ் மெடிசன், இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ சுகாதாரத்துறை, ministry of health, ministry of family welfare, W H O, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வராத கண்ட்ரீஸை வந்துட்டு அந்த உள்ள திருப்பி போகக்கூடாதுன்ற ஆங்கிளில் வந்து காப்பாற்றுறது தான் ரொம்ப முக்கியம்னு பார்க்குறேன்.
சார்? இந்த ஃபிசிக்கல் கான்டாக்ட் மூலியமாகவும் இந்த மங்கி பாக்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுமா சார்?
ஆமாம், ஃப்ளூயிடு தானே. ஸோ ஃப்ளூயிடுன்னும் போது உங்களுக்கு எல்லா விதமான ஃப்ளூயிட்லேயும் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ செக்ஷுவல் கான்டாக்ட்டு, அதே மாதிரி ஹோமோசெக்ஸ், ஒரு ஆர்டிகல் படிச்ச ரொம்ப வித்தியாசம் பண்ணா ஹோமோசெக்ஷுவல்ஸ்க்கு அதிகமாக பரவுது தேன் இது அப்படின்றானுங்க. என்ன இதில் என்ன இல்லை நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா வந்து இதில் என்ன பெரிய வேறுபாடு வந்து இருக்குது?
உண்மையா சார்?
ஹோமோசெக்ஷுவலாக இருந்தானா ஹெட்ரோசெக்ஷுவலாக இருந்தானே கான்டாக்ட் மூலயமா பரவுது. ஓகேங்களா? பாடி ஃப்ளூயிடில் கான்டாக்ட் ஆச்சுன்னா பரவுது. ஸோ ஹோமோசெக்ஷுவல்ஸாக இருந்தால் ஹெட்ரோசெக்ஷுவல்ஸாக இருந்தா என்ன, செக்ஷுவல் கான்டாக்டில் பரவுது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஹோமோசெக்ஷுவல்னும் போது ஏன் கொஞ்சம் ஈஸி அப்படின்ற மாதிரி ஜென்ரலாக சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து அவங்க வேற ஒரு இதுவை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த பாத்தை நேச்சுரலாக வந்து லேடிஸ் பாத்தை யூஸ் பண்ணாமல் வேற ஒரு இடத்துல போய் அவங்க வந்து இன்டர் கோர்ஸ் பண்ணுறதுனால அந்த ஸ்கின்லாம் ஈஸியாக விரிஞ்சு டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ரத்த அங்கே வந்து ரத்த ப்ரூசஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஈஸியாக கான்டாக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த வெஜனாவோட எப்பவுமே இந்த பாத் வந்து டேஞ்சர் என்னென்னா இன்ஃபெக்ஷனு இதெல்லாம் ஈஸியாக ஆகும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆசன வாயில் ஆல்ரெடி நிறைய கிருமிங்க இருக்கும். ப்ளஸ் நீயும் வந்து போட்டு இது பண்ணும்போது நிறைய வீரர்கள் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னடா இப்படியெல்லாம் கூட யோசிக்கிறாங்கட்டு. ஸோ நம்ம என்ன யோசிக்கிறோம்னா ஃப்ளூயிட் மூலயமா டிரான்ஸ்மிட் ஆகும். ஓகேங்களா? Let it be any form of sexual contact transmit ஆகும். அப்புறம் இந்த நீடில் ஷேர் பண்ணுறது, கட்டி பிடிச்சிக்கிறது, முத்தம் கொடுக்குறது. இப்போ எக்ஸாம்பிள் அவன் அந்த ஸ்டார்டிங் அந்த ஜுரம் ஃபேஸில் இருக்கான். அப்போ மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்னங்க இப்படி ஆயிட்டீங்கன்ட்டு இவங்க அப்போ தான் பாசத்தெல்லாம் ரொம்ப அதிகமாக பொழுவுவாங்க. அப்போ அந்த கட்டி பிடிச்சி ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், என் மடியில் படுத்துக்கோ, என் நெஞ்சில் படுத்துக்கோ அப்படின்ட்டு படுக்க வச்சுட்டு அடுத்து இவங்க படுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கான்டாக்டில் வந்து அதிகமாக பரவுறதுன்றதுனால கான்டாக்ட்லேருந்து தான் நம்ம வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அந்த டூ த்ரீ வீக்ஸ்க்கு.
இம்யூன் பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா அஃபெக்ட் ஆகாதுன்னு சொன்னீங்க. ஸோ இம்யூன் பவரை அதிகமாக்கணும்னா என்னென்னலாம் எடுத்துக்கலாம் சார்?
ஆ இல்லை, நான் வந்து இம்யூன் பவர் அதிகமாக வந்து அஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்ல, எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும். ஆனால் அந்த ஒரு பர்சன்ட் இறக்குற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நல்ல இம்யூனிட்டி இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன். ஓகேங்களா?
ஓகே ஓகே
இன்ஃபெக்ஷன் எல்லாருக்குமே தான் வரும். ஏன்னா நம்ம எல்லாருமே உயிரினம். ஆனால் வந்த இன்ஃபெக்ஷனை சண்டை போடுற தகுதி இம்யூனிட்டிக்கு இருக்குது. இம்யூனிட்டி இல்லாதவங்க அந்த இறப்பு சதவீதத்தை நோக்கி போவாங்க. நல்ல இம்யூனிட்டி வளர்த்துக்கணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் தாங்க. Vitamin A, vitamin C, vitamin E, அதுக்கப்புறம் ஜிங்க்கு, அதுக்கப்புறம் செலினியம், குரோமியம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். இதுதான் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம அதிகமாக எடுக்கணும். உடனே அப்படியே கூகுள் பண்ணிவிட்டு எந்த ஹெல்த் ட்ரிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் வியாபாரம் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம திருப்பியும் சொல்கிறது என்னென்னா வந்து கலர் கலர் என்ன பார்க்குறீங்களோ சாப்பிடுங்க. இதுதான் வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸுக்கு இருக்கிற ரிச் சோர்சஸ். உடனே கலர் கலராக பஞ்சு மிட்டாய் விற்குது, கலர் கலராக வந்து இந்த ஸ்ப்ரைட்டு கோக்கெலாம் விற்குதுன்னு ஆரம்பிச்சிடாதீங்க. கலர் கலர் காய்கறிகள், கலர் கலர் பழங்கள், இதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ எக்ஸாம்பிள் மாதுளை பழம் இருக்குது, அது ஒரு கலரில் இருக்குது. கேரட் அது வேறு கலரில் இருக்குது. பீட்ரூட் அது வேறு கலரில் இருக்குது. இந்த ஆப்பிள் அது வேறு கலரில் இருக்குது. திராட்சை வேறு கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் ஒன்று ஒன்றுத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின்ஸ் குவான்டிட்டி சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த தோலை சீவிட்டு சாப்பிட்றது, அப்புறம் பழத்தை நல்லா கழுவிட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து உரிச்சிட்டு கழுவுவாங்க சில பேர். ஆரஞ்சே உரிச்சிட்டு அதை வேற நல்லா அலசி கழுவிடுவாங்க. அந்த ஜூஸில் தான் அந்த விட்டமின்ஸே இருக்குது. ஸோ அப்புறம் அந்த தோலில் தான் ஃபைபர் சத்து இருக்குது. இப்படின்னும் போது நம்ம நல்லா கழுவும் போது இந்த விட்டமின்ஸ்லாம் டப்புன்னு போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குக்கிங்ன்ற பேரில் பாயில் பண்ணுறது. இப்போ எக்ஸாம்பிள் கேரட்டெல்லாம் கட் பண்ணிட்டு பாயில் பண்ணிங்கன்னா தேவையான அப்புறம் அந்த அந்த தண்ணியை தூக்கி யாருக்கு மாடுக்கு ஊற்றுவாங்க. மாடு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அந்த தண்ணியில் தேவையான விட்டமின்ஸ் எல்லாம் எடுத்து மாடுக்கு தான் கொடுக்குறீங்க. நீங்கள் மிஞ்சி போன அந்த சக்கையை சாப்பிட்டுட்டு கேரட் சாப்பிட்றேனே அப்படின்னு உட்காந்துருப்பீங்க, ஒரு யூஸும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா பச்சிலை காய்கறிகள்லாம் வந்துட்டு நம்ம தாராளமாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் கொடுக்கலாம். கேரட்டெல்லாம் நறுக்கிட்டு செம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, வாயில் போட்டு கடிச்சிக்கிட்டு இருங்க. சும்மா வாயில் உட்காந்து பிஸ்கெட் கடிச்சிக்கிட்டு இல்லையா, இல்லைனா வந்து சாக்லேட் கடிச்சிக்கிட்டு இல்லையா, இல்லை முறுக்கு கடிச்சிக்கிட்டு இல்லையா, அந்த எண்ணெய் பொருட்களெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்கோம், சுகர் பொருள் கடிச்சிருக்கோம். இந்த மாதிரி கேரட்டை கடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கத்தெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னா நல்லது உடம்புக்கு. ப்ளஸ் சீப்பும் கூட. ஒரு ஷு ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு கிலோ கேரட்டை வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல பொருட்கள்லாம் நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கிது. அதே கேரட்டை போய் ஃபாரினில் போய் பாருங்கள், சவுதியில் போய் பாருங்கள், இல்லைனா வந்து துபாயில் போய் மார்க்கெட்டில் பாருங்கள், இந்த டெசர்ட் கண்ட்ரிஸ்லாம் பாருங்கள், அவனுக்கு வந்து நம்ம ஊர்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணி அவன் விற்கிறான். ஒரு கிலோ கேரட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து அப்புறம் பத்து கிலோ இருபது கிலோ வாங்கிடலாம் போல். ஸோ அதனால் வந்து ரேட்டு இப்போ. ஆனால் அவன் ஊரில் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஒரு ரூபான்னு விற்பான், நம்ம ஊரில் ஒரு லிட்டர் நூறுரூவான்னு விற்கிறான்ல. அதேமாதிரி அங்கே காய்கறிகள் சாப்பாடுகள் விலை அங்கே அதிகம். ஆனால் நம்ம ஊரில் ரொம்ப சீப்பு. ஏன்னா நம்ம தான் வந்து விவசாயம் பண்ணுற ஒரு பூமியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம் போது நம்ம வந்து இந்த மாதிரி விட்டமின் டெஃபிஷியன்சிஸ்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டு, கேண்டு ஃபுட்ஸு, இந்த மாதிரி ஆடில் போடுற ஃபுட்ஸு இதெல்லாம் அந்த வந்து கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிட்டு நேச்சராக கிடைக்கிற ஃபுட்ஸில் தான் வந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ கலர் கலர்னா காய்கறிகள் பழங்களை வந்து நீங்கள் சாப்பிடும் போதே பாடி இம்யூனிட்டி சூப்பராக இருக்கும்ன்றது மாற்று கருத்து இல்லை.
Thank you sir.
நன்றி மேடம்.